தங்கத்தோட விலை ஒவ்வொரு நாளும் ஏறுறதும் இறங்குறதுமா இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தங்கத்தின் மதிப்பு தமிழக பெண்கள்கிட்ட குறைஞ்சதே கிடையாது. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் தங்கத்தின் மீது ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதை எப்பவுமே வந்து வாங்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருக்குமே தவிர தங்க விலை ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி அதை பற்றி அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. உலக அளவில் தங்கம் என்பது வர்த்தக சின்னமாக கருதப்பட்டாலும் இந்தியர்களை பொறுத்த மாட்டில் தங்கம் அவங்களுடைய பண்பாட்டு, ஆன்மீக, சமூக வாழ்க்கையோட தொடர்புடையதாக பார்க்கப்படுது. குறிப்பாக தென்னிந்தியர்கள் தங்கத்தை கௌரவத்தின் அடையாளமாக பார்க்குறாங்களாம். தமிழகத்தின் குடும்ப பெண்களிடையே உள்ள தங்க கையிருப்பு உலகத்தையே ஆச்சரியப்பட வச்சிருக்கான். அதாவது வேர்ல்டு கோல்டு கவுன்சில் வெளியிட்டிருக்க இப்போ ரீசண்டான கணக்கெடுப்பின்படி தமிழக மக்களின் வீடுகளில் மொத்தம் சுமார் ஆறாயிரத்து எழுநூற்றி இருபது டன் தங்கம் இருக்கிறதா மதிப்பிடப்பட்டிருக்கு. இது என்ன கணக்கில் இவங்க சொல்றாங்கன்னா, இது அமெரிக்காவின் தேசிய தங்க கையிருப்புக்கு இணையான அளவில் இருக்குன்னு சொல்றாங்க. ஜெர்மனி, இத்தாலி, ரஷ்யா போன்ற நாடுகளின் அரசு தங்க கையிருப்பை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கையிருப்பில் இருக்கக்கூடிய தங்கம் என்பது அதிகமாகவே பார்க்கப்படுது. பாருங்க பாருங்க தமிழக பெண்களுடைய வேல்யூ என்ன, அவங்க எப்படியெல்லாம் தங்கத்தின் மீது எவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க, எப்படி சேமிச்சு வைக்கிறாங்க அப்படின்றத பிற நாட்டு அரசாங்கத்தோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க பாருங்க. இப்போ திருமணம் போன்ற விசேஷ நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தங்கம் பரிமாறப்படுது அப்படின்றத வச்சுதான் அந்த குடும்பத்தோட செல்வாக்கு கணக்கிடப்படுது. பொட்டு தங்கமாவது வாங்கி வைக்கணுங்க அப்படின்ற எண்ணம் தமிழகத்தில் ஏழை எளிய குடும்பங்களின் கனவாகவே இன்னைக்கும் பார்க்கப்படுது. இப்படியா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு சொந்தமான தங்கத்தின் மொத்த எடையில சுமார் நாற்பத்தைந்து விழுக்காடு வந்து தமிழக பெண்கள் கிட்ட இருக்குதாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தங்கம் என்பது அது வெறும் ஒரு ஜுவல்லரியா மட்டும் பார்க்கப்படாம ஒரு நம்பிக்கையாகவும் குடும்ப பாதுகாப்புக்காகவும் ஒரு அவசர தேவைக்கான ஒரு பொருளாகவும் அடுத்த தலைமுறைக்கான செல்வமாகவும் பார்க்கப்படுறதால தமிழக பெண்கள் தங்கத்தை வாங்கி குவிச்சிட்டு வராங்களாம். ஒட்டு மொத்தமா இந்திய குடும்பங்களிடம் முப்பத்தி நான்காயிரத்து அறுநூறு டன் தங்கம் இருக்குது அப்படின்ட்டும் அதோட மதிப்பு மூன்று புள்ளி எட்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் என்றும் ஒரு ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க. இந்த முப்பத்து நான்காயிரத்து அறுநூறு டன் தங்கத்துல தென்னிந்திய பெண்களிடம் மட்டும் நாற்பத்தைந்து விழுக்காடு இருக்கிறதாகவும் அவங்கள தமிழக பெண்களே முன்னிலையில இருக்கிறாங்க அப்படின்ட்டும் சொல்லப்படுது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட தான் நிறைய தங்கங்கள் இருக்கு அப்படின்றத அவங்க வெளிப்படையே சொல்றாங்க. உலக அளவில் அமெரிக்க அரசு எட்டாயிரம் டன் தங்கத்தை கையிருப்பு வச்சிருக்காங்க. ஜெர்மனி கிட்ட மூன்றாயிரத்து முந்நூறு டன் இருக்கு. இத்தாலி வசம் ரெண்டாயிரத்து நானூற்று ஐம்பது டன் இருக்கு. ரஷ்யா கிட்ட ஆயிரத்து தொள்ளாயிரம் டன் தங்கம் இருக்கு. ஸோ இந்த நாடுகளெல்லாம் இவ்வளோ தங்கம் வச்சிருக்கிறாங்க.
இந்த நாடுகள்லாம் தமிழக குடும்பங்களை நெருங்கவே முடியலை அப்படின்ற விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது இந்த நாடுகளிடம் இருக்கக்கூடிய தங்கத்தை பார்க்கிலும் தமிழக பெண்களிடம் அதிக தங்கம் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்து தான் இப்போ இவங்க சொல்ல வராங்க. ஸோ தங்கம் எப்போ ஏறினாலும் என்ன, இறங்கினாலும் என்ன, எங்களுக்கு வேண்டியது தங்கம், நாங்கள் வாரி வச்சுக்கிட்டு தான் இருப்போம், அது எவ்வளோ மதிப்பானாலும் பரவாயில்ல அப்படின்றது தான் இந்த விஷயம் வந்து நமக்கு புரிய வைக்குது.